என் பேர் அன்வர் ராஜா. என் ஊர் மண்டபம். நான் பிடெக் ஐடி முடித்து சவுதி அரேபியாவில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துட்ருக்கேன்.
அண்ணா, என் மைக்கை திருப்புண்ணே.
ம்.
எனக்கு 2017 26/11 அன்று எனக்கு ராமநாதபுரம் ஓம் சக்தி நகரை சேர்ந்த ஹைருன் ஜாரியா என்கிற பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சாங்க.
இல்லையே. மைக்கு கீழே இருக்குங்க. நீங்கள் உள்ளே கொண்டு வாங்க. என் மைக் சுத்தமாக மறைக்குது.
திரும்புண்ணே, எங்கள் மைக்கை திரும்பி.
4 மைக் உடச்சிருக்கேன்.
நான் வேலைக்கு போனதில் இருந்து இப்போ வரைக்கும் சம்பாதிச்ச காசை எல்லாம்
என் கை உள்ளே வருது.
ம்.
அவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி, அவங்க ஃபேமிலியில் உள்ள அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி, இடம் வாங்கி தர்றேன், நகை வாங்கி வச்சுருக்கேன், அப்படி இப்படின்னு சொல்லி குறைஞ்சது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மட்டும் 2.5 கோடி. இது போக கையில் கொடுத்தது எல்லாம் சேர்த்து 3 கோடி கிட்ட வரும். இப்போ வந்து கேட்டால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி என்னைய தெருவில் விட்டாங்க.
ம். உங்களுக்கு
அவங்க அப்பா பசீர் அகமது, அவங்க தம்பி முகமது அரபீன், அப்புறம் அவங்க அம்மா ஃபாத்திமா பீபி, இவங்க 3 பேர் ப்ளஸ் என்னோடய ஒய்ஃபு அக்கௌண்ட்டு, இது 4 பேர் அக்கௌண்ட்டுக்கு தான் என்னோடய ஃபுல் டிரான்சாக்ஷனுமே சேங்ஷன் ஆகிருக்கு.
உங்கள் மைக்கு தெரிலண்ணே.
எஸ்பி சாரை பார்த்து
என் மைக் தெரில.
ஆமாம்.
மனு கொடுத்துருக்கோம்.
அண்ணன் மறைக்கிறாரு. அண்ணே
ரகுண்ணே, அங்கே தாண்டி வேணே.
அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
ம்.
சுத்தமாக மறைக்குது.
இப்போது என் மேலே வந்து கொலை மிரட்டல் விடுறாங்க.
ம்.
நான் ஃபாரினில் இருக்கும்போதே என் மேலே வந்து டைவர்ஸ் கேஸ் கொடுத்து
தெரியுதா?
ம்.
ஆ.
செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டுன்னு கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
நான் வந்து ஃபாரினில் இருக்கும்போது
இன்னும் உங்கள் மைக்கை திருப்பணும்.
ம். ம்.
இப்போ என் பிள்ளைங்கள கூட என்னை பார்க்க வரல. என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை சார்.
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க சார் இருக்கு?
2
ஆ. இப்போ என்ன செய்யணும்னு இங்கே கேட்டு வந்திருக்கீங்க?
எனக்கு அந்த பணத்தை எல்லாத்தையும் மீட்டு கொடுக்கணும்.
ஆ.
எனக்கு நியாயம் கிடைக்கணும் சார்.
ம். இது அனுப்புனதுக்கு உண்டான ஆவணம்லாம் வச்சுருக்கீங்களா நீங்கள்?
எல்லாமே இருக்குது, எல்லாமே உங்களுக்கு வேணும்னா இந்த இருக்குது, விஷுவலாக காட்டுறேன் சார்.
ஆ. ம்.
செக்ஷுவல் ஹராஸ் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்களா?
அவங்க செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டுன்னு கேஸ் ஃபைல் பண்ணி இந்த காசை எல்லாத்தையும்
கோர்ட்டில் சார், டொமஸ்டிக் வயலன்ஸ் கோர்ட்டில்.
இல்லை சார். சார், அவங்க யாருக்கு உங்கள் மேலே கொடுத்துருக்காங்க சார்?
ஏதோ ஒய்ஃப்.
எங்கள் ஒய்ஃபு கொடுத்துருக்காங்க.
ஆ.
இங்கே மகிழா கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க, ராமநாதபுரத்தில்.
ம்.
யார் உங்கள் மேலேயா?
என் மேலே இது நான் வந்து ஃபாரினில் இருக்கும்போது கொடுத்த கேஸ் சார்.
இப்போ முழுக்க முழுக்க உங்களை இந்த மாதிரி பண்ணதுக்கு காரணம் என்ன?
இது காசு அபகரிக்கணும் என்கிட்ட. ஏன்னா ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு லாட் ஆஃப் டிரான்சாக்ஷன் போயிருக்கு. அதை வந்து அவங்க இது வாங்கியிருக்கேன் அது வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னைய வந்து நடுத்தரவில் விட்டு அந்த காசை எல்லாத்தையும் ஃபேமிலியோட எடுத்துக்க பார்க்குறாங்க.
ம்.
அதுக்கு தான் எஸ்பி சாரை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
ம்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் அன்வர் ராஜா.
ஓகே.